திருப்பாடல்கள் 89:8 மற்றும் 11இலிருந்து 17 முடிய. படைகளின் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மைப் போல் ஆற்றல் மிக்கவர் யார்? ஆண்டவரே, உம் உண்மை உம்மை சூழ்ந்துள்ளது. வானமும் உமதே, வையமும் உமதே. பூவுலகையும் அதில் நிறைந்துள்ள அனைத்தையும் நிலைநிறுத்தியவர் நீரே. வடக்கையும் தெற்கையும் படைத்தவர் நீரே. தாபோரும் ஏர்மோனும் உம் பெயரை களிப்புடன் புகழ்கின்றன. வன்மை மிக்கது உமது புயம், வலிமை கொண்டது உமது கை, உயர்ந்து நிற்பது உம் வலக்கை. நீதியும் நேர்மையும் உம் அரியணைக்கு அடித்தளம். பேரன்பும் உண்மையும் உமக்கு முன்னே செல்லும். விழாவின் பேரொளியை அறிந்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரே, உம் முகத்தின் ஒளியில் அவர்கள் நடப்பார்கள். அவர்கள் நாள் முழுவதும் உம் பெயரில் களி கூர்வார்கள். உமது நீதியால் அவர்கள் மேன்மை அடைவார்கள். ஏனெனில் நீரே அவர்களது ஆற்றலின் மேன்மை. உமது தயவால் எங்கள் வலிமை உயர்த்தப்பட்டுள்ளது.